தனக்கு விருப்பமில்லாத திரைப்படத்தில் நடித்த எம்ஜிஆர், அந்த திரைப்படம் படுதோல்வி அடைந்ததால் அந்த திரைப்படத்தின் இயக்குனர் வீட்டை கல்லால் தாக்கிய ரசிகர்கள், காரணம் ஒரு பிரபல நடிகை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்திருந்த எம்ஜிஆர் பிடிக்காமல் ஒரு கதையில் நடித்து அந்த திரைப்படம் பெரிய தோல்வியை சந்தித்த நிலையில் அவரது ரசிகர்கள் இயக்குனரின் வீட்டில் கல் எறிந்த சம்பவம் நடந்துள்ளது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது, சிறு வயதில் நாடக நடிகராக இருந்து பின்னாளில் சினிமாவில் துணை கேரக்டர்களில் நடித்து 10 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பின் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானவர் எம்ஜிஆர். ஒரு சில வெற்றி திரைப்படங்களை கொடுத்த இவருக்கு ஒரு கட்டத்தில் சரியான பட வாய்ப்பு இல்லாத நிலையில் தானே இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக மாறி நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்தை எடுத்தார். தனது திரை வாழ்க்கையில் சேமித்து வைத்த பணம் போக பெரிய தொகையை கடனாக பெற்று பெரிய போராட்டங்களுக்கு இடையே இந்த நாடோடி மன்னன் திரைப்படத்தை இயக்கிய எம்ஜிஆருக்கு நாடோடி மன்னன் என்ற அந்த திரைப்படம் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்த நிலையில் சினிமாவில் ஒரு நிலையான இடத்தையும் பெற்று கொடுத்தது. அதன் பிறகு தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த எம்ஜிஆர் நடிகை டி.ஆர். ராஜகுமாரியின் சகோதரரான டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் சில படங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் ஒரு முறை எம்ஜிஆரை சந்தித்த இயக்குனர் டி.ஆர். ராமண்ணா ஒரு கதையை கூறியுள்ளார். அந்த கதை எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்திருந்தாலும் இந்த கதையை என் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதனால் இந்த கதையில் நான் நடிக்கவில்லை என்று கூறியுள்ளார். ஆனால் இயக்குனர் டி.ஆர். ராமண்ணா அவரை விடாமல் சமாதானப்படுத்த முயற்சித்துள்ளார். இந்த கதை எனக்கு செட் ஆகாது, இது ஆழமான கதை, என் ரசிகர்களுக்கு கதை முக்கியமல்ல, என்னுடைய ஆக்ஷன் தான் முக்கியம் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர். மேலும் நான் ஆக்ஷன் படங்களில் நடித்து வருகிறேன். தம்பி சிவாஜி தான் இந்த மாதிரியான கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடித்து வருகிறார். எனவே அவருக்கு இந்த கதை செட் ஆகும். என்னை வைத்து எடுத்தால் உனக்கு பணம் நஷ்டமாகும் என்று எம்ஜிஆர் சொல்ல, படம் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் இயக்குனரின் கையில்தான் உள்ளது. இந்த திரைப்படத்தை நான் வெற்றி படமாக மாற்றி காட்டுகிறேன். இந்த படத்தின் மூலம் உங்கள் பாணி மாறும் என்று டி.ஆர். ராமண்ணா எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் எம்ஜிஆர் மறுத்துள்ளார். இதனையடுத்து டி.ஆர். ராமண்ணா இது குறித்து அவரின் அக்காவான நடிகை டி.ஆர். ராஜகுமாரியிடம் சொல்ல, நடிகை TR ராஜகுமாரி எம்ஜிஆரிடம், தம்பிக்கு இந்த கதையின் மேல் நம்பிக்கை இருக்கிறது, நீங்கள் நடித்து மட்டும் கொடுங்கள் என்று சொல்ல, அதன் பிறகு அரைகுறை மனதோடு பிடிக்காமல் எம்ஜிஆர் அந்த திரைப்படத்தில் நடித்துள்ளார். எம்ஜிஆர் சொன்னது போலவே அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய தோல்வியை தழுவிய நிலையில் இயக்குனர் ராமண்ணாவின் வீட்டில் எம்ஜிஆரின் ரசிகர்கள் கல் எறிந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். அந்த திரைப்படத்தின் பெயர்தான் பாசம். எம்ஜிஆர், கல்யாண்குமார், சரோஜாதேவி, MR Radha, TR ராஜகுமாரி உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்திருந்தனர். இந்த திரைப்படத்தில் வரும் அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றன. ஆனால் படம்தான் படுதோல்வி. குறிப்பாக உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, ஜல் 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 எனும் சலங்கை ஒலி, உறவு சொல்லி ஒருவரென்று வாழ்பவன் போன்ற பாடல்கள் கேட்பதற்கு அவ்வளவு இனிமையாக இருக்கும். 1962ஆம் ஆண்டு வெளியான பாசம் என்ற படம் அந்த ஆண்டின் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் திருடனாக நடித்திருந்த எம்ஜிஆர் திரைப்படத்தின் இறுதியில் இறந்து விடுவது போல் அமைந்த காட்சியை ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆருக்கு விருப்பமில்லாமல் நடித்து படுதோல்வி அடைந்த திரைப்படம் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.